ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவியர்களே, பெற்றோர்களே, தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. இன்றைய ஜும்ஆ குத்துபாவின் தமிழாக்கம் அடியார்களுக்கு பித்ஆவின் ஆபத்தை எச்சரித்தல். மாஷா அல்லாஹ், இதுல வந்து முஹம்மத், நபீல் இவங்கெல்லாம் நல்லா மாஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு விடாம ஜும்மாவுடைய தமிழாக்கத்துல கலந்து கொள்றாங்க. ஆஹ் பகுசா நீங்களும் இங்கதான் இருக்கிறீங்க, நீங்களும் ஜும்மாவுடைய தமிழாக்கத்துல வாங்க இன்ஷா அல்லாஹ், தொடரா வர முயற்சி செய்யுங்க. அதே போல இந்த ஏரியால இருக்கக்கூடியவங்க ஜும்மாவுடைய தமிழாக்கத்திற்கு ஜைனுல் மாத் அருகில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ். வராதவங்க இந்த வீடியோவை போய் பாருங்க. மாஷா அல்லாஹ், இதுல வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது, அது எவ்வளவு பெரிய பாவமான தவறான செயல். வரக்கூடிய நியூ இயர் அதையும் ஒரு முஸ்லிம் கொண்டாடுவது கூடாது. மாற்று மத கலாச்சாரங்களை பின்பற்றுவது கூடாது. விஷ் பண்றது, happy new year, happy Christmas என்று விஷ் பண்றது கூடாது. அவங்களுடைய இதர பிற மத கலாச்சாரங்கள், வெடி வெடித்தல், இந்த போன்ற காரியங்கள்லாம் ஒரு முஸ்லீம் ஈடுபடக்கூடாது என்ற பல தகவல்களை கத்தீப் இமாம் அவங்க குத்துபால பிரசங்கம் செஞ்சாங்க. இன்ஷா அல்லாஹ் மிக முக்கியமான தகவல் அதுல இடம்பெற்றிருக்குது, போய் பாருங்க. யார் யாரெல்லாம் பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ்? எல்லாரும் பாருங்க போய் இன்ஷா அல்லாஹ். பயனுள்ள கல்வியில இருக்குது இன்ஷா அல்லாஹ். உஸ்தாதும் லிங்க் ஷேர் பண்றேன், பாருங்க. இதுல வந்து பித்அத் செய்யக்கூடாது. பித்அத் அது செயல்களில் மிக மோசமான செயல் என்ற தகவலும் சொல்லப்பட்டுள்ளது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நாம் கடந்த வகுப்புகளிலிருந்து பார்த்து வரக்கூடிய தொடர் என்ன யாருக்கு தெரியும்? என் இறைவனே, எங்கள் நாட்டை பாதுகாப்பானதாக நிம்மதியானதாக ஆக்கு என்ற தொடரை பார்த்து வருகிறோம். நாம் வாழக்கூடிய நாட்டிற்காக துஆ செய்ய வேண்டும். நம் நாட்டினுடைய ஆட்சியாளருக்காக என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்புகளில் நாட்டிற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை சொல்லிக் கொடுத்தோம். போன வாரம் உஸ்தாத் கூட அவங்க மதரசாலாம் போய் ஓதல, உங்களை மாதிரி குர்ஆன் மற்ற இதர வகுப்புகளில் கலந்து கொண்டு மார்க்கத்தை கற்றுக்கொண்டு இப்பவும் பாருங்க, பெரிய வயதாக இருக்கும் நிலையிலும் போன வாரத்துக்கு முந்தின வாரம் நடத்தின துஆவை மனப்பாடம் பண்ணிட்டாங்க. பெரியவங்க, பெரிய வயது, நீங்க அவங்களும் வேலை ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்கெல்லாம் வந்து சின்ன சிறிய வயது உள்ளவங்க, உங்களை யார் மனப்பாடம் செஞ்சுட்டீங்க? போன வாரம் உஸ்தாத் சொன்னாங்க, போன வாரம் நீங்கெல்லாம் சொல்லல. யாரு சொன்னீங்க? மாணவர்கள்ல யார் மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க? உஸ்தாதாக்கள்கிட்ட சொல்லுங்க. பெரிய தாய்மார்கள், பெரியவங்களை யார் யார் மனப்பாடம் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க. நீங்க யாருக்கு மனப்பாடம் பண்ணிருக்கீங்க? யார் மனப்பாடம் பண்ணலையம்மா? பாருங்க, நீங்க சிறுவர்கள் தான் பாருங்க, ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிறீங்க. மாற்றிக்கொள்ளலாமா? பெரியவங்க பாருங்க, அவங்க மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னால மனப்பாடமா உஸ்தாத் உங்களுக்கு இல்ல. பாருங்க, அவங்க ஒர்க் பண்றாங்க, டெய்லி காலையில ஒர்க் போறாங்க, ஒர்க் செய்யக்கூடிய இடத்துலயும் நல்லா குர்ஆன் ஹதீஸ் போதிக்கக்கூடிய முறையில் கவனமா நடக்கிறாங்க. அதோடு சேர்த்து வெள்ளிக்கிழமை காலையில வகுப்புக்கு வராங்க, ஆஹ் நடத்தப்படும் வசனங்களை மனப்பாடம் செய்யறாங்க. சூரத்துல் அஹ்ஸாப் ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிட்டாங்க. இங்க நாம ஈவினிங் நடத்தக்கூடிய இந்த வகுப்பில் என்னென்ன வசனங்கள் நடத்துறோமோ அதையும் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்றதுக்கு சொல்லி காட்டுவாங்க பாருங்க. சொல்லுங்க உஸ்தாத்.
لئن شكرتم لئن أزيد لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்க, பெரிய வயதுக்கு முன்னால உங்களுக்கு மனப்பாடம் உஸ்தாத் இல்ல, மாஷா அல்லாஹ் பாருங்க மனப்பாடம் பண்ணிட்டாங்க. இப்படிதான் ஆர்வமா இருக்கும். உங்களை யார் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அந்த வசனத்தை? சூரத் இப்ராஹிம் வரக்கூடிய வசனம், وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணலாமா? சுறுசுறுப்பா இருப்பீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
மனப்பாடம் பண்ணணும். பாருங்க, அவங்க டெய்லி ஒர்க் பண்ணிட்டு மனப்பாடம் பண்ணிடுறாங்க. நீங்க உங்களுக்கு நிறைய டைம் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு படிப்பு தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான கடமை என்னது? ஒர்க் எதுவும் பண்றீங்களா? யாரும் ஆபீஸ் போறீங்களா? யாரும் போறீங்களா? மேல இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படிலாம் யாரும் கிடையாது. உங்களுடைய பருவம் என்பது என்ன பருவம் இது? படிப்பதற்கான, குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான, மனனம் செய்வதற்கான பருவம். இதான் அதான் உங்களுடைய கடமை. சாப்பிடுறீங்க, தூங்குறீங்க, விளையாடுறீங்க, கூடுதலாக கல்வியை கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ளலாமா? வசனங்களை மனப்பாடம் பண்ணிடலாமா? சரி, மீண்டும் அந்த துஆ, போன வாரம் நடத்தப்பட்ட துஆவை உஸ்தாத் சொல்லுவாங்க. அடுத்த வாரம் உங்கள நீங்க சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام.
ஜஸாக்கல்லாஹு கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். என்னம்மா சஃபான், புரியுதுங்களா? உங்களுக்கு நடத்துறாங்க, இன்னும் சூரா நடத்துறாங்க உஸ்தாத். சொல்லுங்க. விழிக்கிறீரே, மாஷா அல்லாஹ். உங்க பேர் என்னம்மா? ஜாஃபர். சூரத்துல் அஹ்ஸாப் உஸ்தாதுக்கு மனப்பாடம். புரியுதுங்களாமா? உஸ்தாதுக்கு என்னது மனப்பாடம்? ஏன் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் அப்படின்னு சொன்னா, அவங்க இதுக்கு முன்னால மனப்பாடம் பண்ணல. அவங்க ஊர்ல இருந்து பஹ்ரைன் வரும்போது தஅலீம் உஸ்தாத் அப்துல் ரஹ்மான் உஸ்தாத் இருந்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அவங்களுடைய மன்னரை விசாலமாக்குவானாக. மிக சிறந்த ஒரு உஸ்தாத் அவங்க. நம்ம மர்கஸ்ல அவங்க வந்து ஆஹ் அவங்க வந்து ஒர்க் வெளியில வந்து பஹ்ரைன் ஏதோ ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணாங்க. கல்ஃப் கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு மர்கஸ்ல வந்து மாணவர்களுக்கு அழகான ஒழுக்கத்தையும் குர்ஆனையும் கற்றுக் கொடுத்தார்கள், தஜ்வீதையும் கற்றுக் கொடுத்தார்கள். அஹ் புரியுதுங்களாமா? அவங்கள்ட்டையும் உஸ்தாத் மாசித் ஹஃபிதுல்லாஹ் அவங்கள்ட்டையும் அதே போல காசிம் உஸ்தாத் ஓதுங்களா அவங்கள்ட்ட எல்லாம் ஓதி குர்ஆன் தஅலீம் ஓதி முடிச்சாங்க. ஓதி முடித்த பிறகு அம்மஜுசு ஓதுனாங்க, அம்மஜுசு மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து இப்ப சூரத்துல் அஹ்ஸாப் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. பெரிய வயது, உங்களை மாதிரி சின்ன வயதா? பெரிய வயது, டெய்லி ஒர்க் வர போறாங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப உங்களால முடியுமா முடியாதா? மனப்பாடம் பண்ணிடலாமா? நடத்தப்படும் செய்திகளை மனப்பாடம் பண்ணிடலாமா இன்ஷா அல்லாஹ்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி பாருங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்கம்மா, யாரையும் சுட்டி காட்ட வேணாம். நீங்க முயற்சி பண்ணுங்க, நீங்க ஒருத்தர் முயற்சி பண்ணுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். என்னால முடியாதுன்னு உங்க நண்பர் சொன்னாருன்னா அவங்கள என்கிட்ட சொல்ல தேவையில்லை, நீங்களா சொல்லணும். நண்பரே பாரக்கல்லாஹு ஃபீக் அப்படி சொல்லாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு பயன் தரக்கூடிய விஷயத்தை கற்றுக்கொள்வதில் பேராசையுடன் பேராவலுடன் நீ ஈடுபடு என்று நபி அவர்கள் சொன்னாங்க. எனவே அல்லாஹ் அவன் வந்து முஅத்தி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்ட்ட கேளுங்க, ரப்பி ஸித்னி இல்மா அப்படின்னு அல்லாஹ் உங்களுக்கு நினைவாற்றலை தருவான்னு சொல்லி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க பாருங்க, அல்லாஹு தஆலா பாதுகாப்பான நாட்டை ஏற்படுத்தி தருவதற்கு உதவி செய்யக்கூடிய காரணங்களில் முதல் காரணமாக நாம் கடந்த வகுப்பில் பார்த்தது, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அவனை மட்டும் வணங்கி அவன் கட்டளைக்கு கீழ்ப்படித்து அவனுக்கு மாறு செய்யும் பாவமான செயல்களை விட்டு விலகிக் கொள்ளுதல். அதற்கான ஆதாரமா சூரா நூறில் வரக்கூடிய ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை பார்த்தோம் நாம். சூரத்துல் அன்ஆமில் வரக்கூடிய எண்பத்தி ரெண்டு, சூரா நூறில் வரக்கூடிய ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் பார்த்தோம்.
அதை தொடர்ந்து இரண்டாவது காரணமாக அல்லாஹிற்கு நன்றி செலுத்துதல். நன்றி செலுத்துதல் அருள்கொடையை நிலைத்திருக்க செய்யும் என்பதை பார்த்தோம். இந்த வசனம் தான் அந்த வகுப்பில் பார்த்த வசனம் தான். உஸ்தாத் சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ், வஇத் தஅذன ரப்புக்கும் லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னகும் வலஇன் கஃபர்தும் இன் அஸாபி லஷதீத். என்ன உமர் மனப்பாடம் பண்ணிடுறீங்களா? சூரத் இப்ராஹிம் ஏழாவது வசனம். அதே போல சூரா அன்-நஹ்ல் வரக்கூடிய வசனத்தையும் அந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து அல்லாஹ்வின் அருள்கொடைகளை நாம் என்ன செய்யணும்? எடுத்து பேசணும். நிஅமத்துகளை அனுபவித்துக் கொண்டு குறை பேசும் பழக்கங்களை என்ன செய்ய வேண்டும்? விட்டுவிட வேண்டும் என்ற விஷயத்தை பார்ப்போம். அதுக்கு ஆதாரமாக சூரா துஹாவில் வரக்கூடிய பதினொன்னாம் வசனம், வாம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். பாடம் நடத்தும் போது எதையும் சாப்பிடாதீங்க, பேக்ல வைங்க, கவனிங்க, பேசாதீங்கம்மா. பாரக்கல்லாஹ். மேல எங்க கவனிங்க, திரும்பி பின்னால் பார்க்கக்கூடாது. சொல்றக்கூடிய விஷயம் எனக்கு தான் பார்க்கணும். அஹ் சொல்லு, ஒரு விஷயத்த சொல்லும்போது டக்கு டக்குன்னு பின்னால போய் இப்படி திரும்பி திரும்பி பாக்குறீங்களா? அது வந்து ச- நல்ல காரியம் கிடையாது. போக்கஸ் எல்லாம் இங்கே இருக்கணும், ஸ்கிரீன்ல இருக்கணும். உஸ்தாத் சொல்லக்கூடிய என்னைய பாருங்க. மாஷா அல்லாஹ், இது என்னன்னு சொன்னா உங்களுடைய போக்கஸ், உங்களுடைய சிந்தனை எல்லாம் நடத்தக்கூடிய உஸ்தாத் ஸ்கூலா இருந்தா டீச்சர்ஸை கவனித்தீங்கன்னு சொன்னா அதுலேயே பாதி விஷயம் உங்கள் மனசுல பதிஞ்சிடும். அப்புறம் லேசா நீங்க போய் வீட்டுல பார்த்தாலே எல்லாம் மனப்பாடம் வந்துடும். புரியுதுங்களாமா? அதனால பேசாம நல்லா போக்கஸோட கவனிங்க. கடந்த வகுப்பில் அதே போல அல்லாஹ்வின் மார்க்கத்தை மேலோங்க செய்தல், அதற்கு முத்தி முக்கியத்துவம் கொடுத்தல் என்ற தகவலை பார்த்தோம். மூன்றாவதாக தொழுகை நிலைநா, அதுக்கு ஆதாரமாக சூரா நஹ்லில் வரக்கூடிய தொண்ணூற்றி ஏழாவது வசனம் பார்த்தோம். அந்த பாடத்தில் தொழுகை நிலைநாட்டுதல், மார்க்க கல்வி கற்பதில் முக்கியத்துவம் கொடுத்தல், மார்க்கத்தின் அடையாளங்களை வெளிப்படுத்துதல், கரண்டை காலுக்கு மேலாக ஆடை அணிதல், கண்டை காலுக்கு மேலாக இந்த வயசுல இருந்து மூத்தாறு வரைக்கும் கண்டை காலுக்கு மேலாக ஆடை அணியும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அதே போல நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், மாற்று மத கலாச்சாரங்களில் கலந்து விடாமல் நமக்கென்று ஒரு தனித்துவத்துடன் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண் பெண் கலப்புகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களா? பெரிய ஏஜ் ஆயிட்டீங்க, ஓரளவு பெரிய பிள்ளைங்களா ஆயிட்டீங்கன்னு சொன்னா கேர்ள்ஸோட என்ன செய்யக்கூடாது? மிங்கிளாக கூடாது. நாம் முஸ்லிம்கள், சரிங்களா? கேர்ள்ஸோட விளையாடுறது, மிங்கிள் ஆகுறது, கேர்ள்ஸா உள்ளவங்க பாய்ஸோட மிங்கிள் ஆகுறது, விளையாடுறது போன்ற நிலைகளை விட்டும் என்ன செய்து கொள்ள வேண்டும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் மார்க்கத்தினுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய அடையாளங்கள். பார்வையை தாழ்த்துதல், அதே போல கேம் விளையாடுதல் போன்றவைகளை விட்டு விளை தவிர்த்து கொள்ளுதல். புரியுதுங்களாமா?
நாடகம், சினிமா, பிக் பாஸ் போன்றவைகள்லாம் பார்ப்பது கூடாது. அதான் பார்க்கிறதாக நம்ம சொல்றாங்க. புரியுதுங்களாமா? அதனால நான் ஒரு முஸ்லிம், இது போன்ற விஷயங்களை பார்ப்பது நான் தவிர்த்து கொள்வேன். வெட்டியான விஷயங்கள், வீணான விஷயங்கள், பாவம் பாவமான விஷயங்களை விட்டு நான் தவிர்த்து கொள்வேன், மார்க்கத்தை மேல்நிலைப்படுத்துவேன் என்ற நிலை இருக்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். சரி, அடுத்து பாருங்க. அடுத்து இன்னைக்கு புதிதாக நாம் பார்க்க இருப்பது நான்காவது பாயிண்ட். சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நாட்டின் பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானது நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு நல்ல காரியங்களில் கட்டுப்படுதல். புரியுதுங்களாமா? நாட்டினுடைய விதிமுறைகள் இருக்குதா இல்லையா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஃபௌசான் பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த மாதிரி மாஷா அல்லாஹ் அன்னைக்கு ஜாஃபர் சொல்லி கொடுத்தாங்க ஸ்டெபிலிட்டி, நாட்டினுடைய ஸ்டெபிலிட்டின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல Fauzan rules and and regulation, அதை நாம என்ன செய்ய வேண்டும்? ஃபாலோ பண்ண வேண்டும். எங்கேயும் சரி, பஹ்ரைன்ல மாஷா அல்லாஹ் டிரைவிங் ரூல்ஸ் எல்லாம் இங்க நல்லா ஃபாலோ பண்றாங்க. நம்ம ஊருக்கு போயிட்டு அதை ஃபாலோ பண்றது இல்ல. அங்கேயும் என்ன செய்ய வேணும்? ஃபாலோ பண்ணணும். அதே போல சிபிஆர் எடுக்கிறது, அதை எப்போதும் வைத்து இருக்கிறது, ஊர்ல இருந்தா ஆதார் அட்டை இருக்கிறது, ஆஹ் அதே போல ஆஹ் இதர என்னென்ன என்னென்ன டாக்குமெண்ட் நம்ம ரெடியா வச்சிருக்கணுமோ, என்னென்ன ஐடி கார்டு வச்சிருக்க வேண்டுமோ அதையெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டா ப்ராப்பரா எடுத்து வைக்க வேண்டும். அதே போல இதர ரூல்ஸ்கள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அப்ப நாட்டினுடைய நல்ல காரியங்கள், நல்ல ரூல்ஸ்களுக்கு என்ன செய்யக்கூடாது? மாறு செய்யக்கூடாது. நன்மையான காரியங்களில் ஆட்சியாளர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? பொறுப்பாளர்கள் ஆட்சியாளர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? உதவி செய்ய வேண்டும். புரியுதுங்களாமா? ஒரு பகுதியினுடைய ஆட்சியாளர் நல்ல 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 திட்டங்களை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்? நாம உதவி செய்து அதை கட்டுப்படணும். தெரு சுத்தமாக இருப்பதற்காக வேண்டி குப்பை தொட்டிகள் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த குப்பை தொட்டில குப்பையை போடணும், கீழே ரோட்ல போடக்கூடாது. புரியுதுங்களாமா? ஒரு சுத்தமான நிலையை என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணணும். அதே போல ஆட்சியாளர்களுக்கு எதிராக வெளிநடப்பு செய்வதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்களுக்கு நாங்க கட்டுப்பட மாட்டோம், நாங்க வந்து கிளர்ச்சி பண்ணுவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இஸ்லாத்துக்கு மாற்றமான நிலையாகும்.
ஆ பண்ணக்கூடாதுமா, சொல்லுவேன் உங்களுக்கு என்னன்னு சொன்னாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தஆலா சூரா அன்-நிசாவில் கூறுகிறார். ஆஹ் நம்ம ஷயான் அவங்க டவுட் கேட்டாங்க, போராட்டம் பண்ணக்கூடாதாண்டு. போராட்டம் கிளர்ச்சி பண்ணுதல் என்பது இஸ்லாத்துல கிடையாது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அப்படியான ஒரு நிலை என்ன செய்யல, நமக்கு கற்றுத்தரவில்லை. புரியுதுங்களா? அதுக்கான உதாரணங்களை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு முடிந்தால் நம்ம பார்ப்போம் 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 எல்லாம் சொல்லுவோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முடிந்த அளவு உங்களுக்கு புரியுற மாதிரியான விஷயங்களை நான் சொல்றேன். அல்லாஹு தஆலா சூரா அன்-நிசா ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். என்ன எத்தனை வசனமா? சூரா நேம் என்ன? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக், மாஷா அல்லாஹ். அப்படிதான் இருக்கான். அம்மா பேரு சொல்லிட்டா மாஷா அல்லாஹ். அவங்க அம்மா பேரு நிசானால அது கரெக்டா அவங்க சொல்லிட்டாங்க. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக். ஆனா தப்பு கிடையாது. சூரா அன்-நிசா ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், மனப்பாடம் பண்ணிடணும். யார் யாரெல்லாம் மனப்பாடம் பண்ணுவீங்க? மாஷா அல்லாஹ், சஃபான் எல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், வ அத்தீஉர் ரசூல், இந்த தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். கீழ்ப்படியுங்கள் மீனிங் என்ன உஸ்தாத்? ஃபாலோ. அவங்க சொல்றத வந்து ஒபே Obey பண்ணுங்க, ஒபே ஒபே பண்ணுங்க.
Obey, obey.
ஃபாலோக்குள்ள ஒபே பண்றது. வ உலில் அம்ரி மின்கும், இங்க வந்து நபியவர்களை ஒபே பண்ண வேண்டும், நபியவர்களை ஃபாலோ பண்ண வேண்டும். வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் என்ன செய்யுங்கள், ஒபே பண்ணுங்கள், கீழ்ப்படியுங்கள் என்று யார் சொல்றா? அல்லாஹ் கூறுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நம்மை பார்த்து அல்லாஹ் அழைக்கின்றான். அல்லாஹ்வுமே அல்லாஹ்வுடைய தூதரும் ஏற்றுக்கொண்ட மக்களே, அத்தீஉல்லாஹ், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், வ அத்தீஉர் ரசூல், இந்த தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் ஆட்சி அதிகாரம் பொறுப்பு கொடுக்கப்பட்டவருக்கு கொடுக்கப்பட்டவர்களுக்கு கட்டுப்படுங்கள், கீழ்ப்படியுங்கள். சரிங்களாமா? இதான் வசனம். இப்ப இந்த வசனம் ஆட்சியாளர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்ற விஷயத்தை போதிக்கிறது. அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியாளர்களை திட்டுவதை விட்டும் தடுத்திருக்கிறாங்க. அவர்களை திட்டுவது, ஆட்சியாளர்களை திட்டுறது, புரியுதுங்களாமா? அவர்களுக்கு மோசம் செய்வது, அவர்களை கோபப்படுத்தும் விதமாக நடந்து கொள்வது, புரியுதுங்களாமா? இவற்றை விட்டும் நபி அவர்கள் தடை செய்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்த சஹாபாக்களில் பெரிய சஹாபாக்கள், மூத்த சஹாபாக்கள் தாபிஈன்களை தடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தி அறிவிக்கிறாங்க. பாருங்க, அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நஹானா குபராஉனா மின் அஸ்ஹாபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் எங்களில் பெரியவர்கள் எங்களை தடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் சிறிய ஒரு சஹாபி. பெரிய சஹாபாக்கள் பிற்காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளின் போது நபி அவர்கள் சொன்ன செய்தியை சொல்லி என்ன செய்யறாங்க, ஏனைய சஹாபாக்களுக்கும் தாபியங்களுக்கும் வழிகாட்டுறாங்க. فقال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தசுப்பு உமராஅக்கும், உங்களுடைய தலைவர்களை ஆட்சியாளர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஆட்சியாளர்கள் என்ன செய்யாதீர்கள், திட்டாதீர்கள்.
திட்டாதீர்கள்.
அவங்க என்ன செய்யறது, பப்ளிக்ல திட்டுறது.
Don't, don't.
அடுத்து வலா தகுஷூஹும், அவர்களுக்கு அவர்களை ஏமாற்றாதீர்கள். ஆட்சியாளர்கள் ஒரு நல்ல சட்ட நல்ல திட்டங்கள் போட்டிருக்காங்க சொன்னா ஏமாத்துறது, லஞ்சம் வாங்குறது, புரியுதுங்களாமா? மோசடி செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்யாதீர்கள். வலா துபகிதுஹும், அவர்களை நீங்கள் கோபப்படுத்தாதீர்கள், அவர்களை நீங்கள் கோபப்படுத்தாதீர்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வஸ்பிரு, பொறுமையோடு நடந்து கொள்ளுங்கள். புரியுதுங்களாமா? ஆட்சியில சில நமக்கு பிடிக்காத நிலைகளை பார்க்கிறோம், கொஞ்சம் அங்கே கொஞ்சம் மாற்றமா நடக்கும்னு சொன்னா அந்த நிலைகளில் நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். என்ன செய்யாதீங்க, ஆட்சியாளர்களை கோபப்படுத்தும் விதமாக அவர் மீது உண்டான சில அதிருப்தியான நிலைகளை பகிரங்கமாக பேசிக்கொண்டு தவறான நிலையின் பக்கமாக நீங்கள் செல்லாதீர்கள். காரியம் மிக அருகில் இருக்கிறது. அதாவது அல்லாஹுடைய உதவி என்பது நாம பொறுமையோடு நடக்கும்போது அல்லாஹுடைய உதவி என்பது அருகில் இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அப்ப இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விட்டு நம்மை தடுக்கிறார்கள்?
எதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள்? ஆட்சியாளர்களை திட்டுவது, ஆட்சியாளர்களுக்கு மோசம் செய்வது, ஆட்சியாளர்களை கோபப்படுத்துவது, இந்த மூன்று நிலைகளை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை தடுக்கிறார்கள். சரிங்களாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நம்மை ஆட்சியாளர்களை திட்டுவதை விட்டும், அவர்களுக்கு மோசம் செய்வதை விட்டும், அவர்களை கோபப்படுத்துவதை விட்டும் தடுக்கிறார்கள் என்றால், ஆட்சியாளர்களை திட்டுவதும் பகிரங்கமாக அவர்களை பற்றி நாம தவறுகளை எடுத்து சொல்வது, இது போன்ற நிலைகள் இஸ்முன் கபீருன், பெரும் பாவமாகும். மஅசியத்துல்லாஹ், அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய நிலையாகும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? திட்ட வேண்டாம்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப அவர்களை திட்டுவதன் மூலமாக, அவர்களை கோபப்படுத்துவதன் மூலமாக, அவர்களுக்கு மோசம் செய்வதன் மூலமாக அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய நிலையாகும். இரண்டாவது. மூணாவது காரணம், ஆட்சியாளர்களை விமர்சனம் செய்யும் போது அதுக்கு எதிராக நாம மக்களை தூண்டி விடும் போது என்னவாகும் சொன்னா நாட்டில் குழப்பங்கள் பரவ ஆரம்பிக்கும். அதற்கு காரணமாக இருக்கிறது. புரியுதுங்களா? அதுக்கான உதாரணங்கள்லாம் இன்ஷா அல்லாஹ் டைம் இருந்தா பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எனவே நேசத்துக்குரிய அன்பு மாணவர்களே, இந்த வார்த்தையில நம்ம பயன்படுத்தணும். யா அஹிப்பாஇ, என்னுடைய நேசத்துக்குரிய மாணவர்களே, நம் மீது கடமையாகும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விட்டு நம்மை தடுத்தார்களோ அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்வது. எதை விட்டு நபி அவர்கள் தடுத்தார்கள்? உமராக்களை திட்டக்கூடாது என்று தடுத்தார்கள். எனவே ஆட்சியாளர்களை திட்டுவதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ளலாமா? அதே போல அவர்களுக்கு மோசம் செய்வதற்கு தவிர்த்து கொள்ளலாமா? அதே போல அவர்களை கோபப்படுத்துவதற்கு தவிர்த்து கொள்ளலாமா? அவர்களை நாம் நேசிக்கலாமா? அவர்களுக்காக துஆ செய்யலாமா? இப்ப சொல்லுங்க, இங்க ஆட்சியாளராக இருக்கக்கூடியவர் யாரு? வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. யாருமா? நம்ம ஷையா. பாருங்க, இந்த நாட்டுல ஆட்சியாளர் யாருன்னு டக்குன்னு புல் பேரோ பேரோ பேரோட சொல்றாங்க. சொல்லுங்க சவுண்டா. ஆஹ் ஷேக் ஹமத் பின் பின் ஈசா அல் ஹலீஃபா.
India.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். இந்த நாட்டுடைய ஆட்சியாளர். அதே போல நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுடைய ஆட்சியாளர்
Narendra Modi.
தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர். இவங்க எல்லாம் மாஷா அல்லாஹ் நாம என்ன செய்யணும்? துஆ செய்யணும். எப்படி துஆ செய்யணும்? யா அல்லாஹ், அவர்கள் மக்களுக்கு பயனுள்ளவர்களாக நடக்க அருள் செய், அவர்கள் மூலமாக நிறைய பயன்களை ஏற்படுத்து என்று நாம் என்ன செய்யணும்? துஆ செய்யணும். ஆட்சியாளர்கள் மூலமாக பாதகமான நிலை ஏற்படுது சொன்னா, யா அல்லாஹ் அந்த பாதகமான நிலைகளை நீ மாற்றி நல்ல நிலைகளை ஏற்படுத்து, ஆட்சியாளர்களுக்கு நல்ல வழிகளை காட்டு என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். புரியுதுங்களாமா? ஆட்சியாளர்களை நல்லவர்களா மாற்ற ஆற்றல் பெற்றவன் யார்? அல்லாஹ். நாம் அல்லாஹ்விட்ட துஆ செய்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? மாற்றி அமைப்பான். அதை விட்டு விட்டு நாம் புறம் பேசுவதால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்குமா? அதை விட்டு விட்டு நாம் அவர்கள் வெளியில திட்டிக் கொண்டு ஆர்டிக்கல் எழுதி அனுப்புறதுனால நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்குமா? கிடைக்காது. புரியுதுங்களா? இப்ப உங்களுக்கு இப்ப புரியுதுங்களா ஷையான்? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். பாருங்க, நாம வந்து சஹீஹான நல்ல மன்ஹஜை கற்றுக்கொள்கிறோம். சரிங்களாமா? சஹாபாக்கள் எப்படி சென்றார்களோ அந்த பாதையை கற்றுக்கொள்கிறோம். பாருங்க, எப்படி நாம நடந்து கொள்ள வேண்டும் என்ற அழகான ஒழுக்கத்தை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க. ஆட்சியாளர்கள் விஷயத்தை எப்படி நடந்து கொள்ள வேண்டும். عن عياض بن غنم رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அராத அன் யன்ஸஹ லிதி சுல்தானின், யாரு ஆட்சியாளருக்கு பொறுப்பாளருக்கு நசீஹா செய்ய விரும்புகிறாரோ. இன்ஷா அல்லாஹ் இதுல இருந்து நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். ஏழு முப்பது ஆயிடுச்சு, சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ் இந்த எல்லாம் முக்கியமான பாடங்கள், சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பார்க்க நிறைய ஃபித்னாக்கள் குழப்பங்கள் ஏற்பட்டுருச்சு. ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சிகள் செய்யக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் உருவாகிட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. நிறைய இளைஞர்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்படுறாங்க. நிறைய இளைஞர்கள் தவறான வழிநடத்தல் மூலமாக ஜெயில்களுக்கு செல்லக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். சரியான மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாத நிலை பார்க்கணும். புரியுதுங்களாமா? ஆகவே இந்த பாடம் மிக முக்கியமானது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் தொடருவோமா? இங்க கவனிங்க தான், எல்லாரும் இங்க கவனிங்கன்னு சொன்னா இல்லையா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
ஒரு ஒரு டிஷ்யூ எடுங்கம்மா. இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க தொங்குது பாருங்க, காட்டுங்க. அப்படியே எடுங்கம்மா, ஒவ்வொருத்தையும் சொல்ல வைக்காதீங்க. டிஷ்யூ எடுங்க.